now behold two of them were traveling that Quickly. same day to a village called emmaus which was seven miles from jerusalem and they talked together of all these things which had happened so it was while they conversed and reasoned that jesus himself drew near and went with them but their eyes were restrained, so that they did not know him. And he said to them, "What kind of conversation is this that you have with one another as you walk and are sad?" Then the one whose name was Cleopas answered, "Are you the only stranger in Jerusalem? and have you not known the things which happened there in these days? What things? The things concerning Jesus of Nazareth, who was a prophet, mighty indeed, and word before God and all the people." And how the chief priest and our rulers delivered him to be condemned to death and crucified him. But we were hoping that it was he who was going to redeem Israel. Indeed, besides all this, today is the third day since these things happened. Yes, and certain women of our company who arrived at the tomb early astonished us. When they did not find his body, they came saying that they had also seen a vision of angels who said he was alive. And certain of those who were with us went to the tomb and found it just as the women had said. But him they did not see. O foolish ones, and slow of heart to believe in all that the prophets have spoken, ought not the Christ to have suffered these things and to enter into his glory? And beginning at Moses and all the prophets, he expounded to them in all the scriptures the things concerning himself. Then they drew near to the village where they were going. And he indicated that he would have gone farther. But they constrained him Abide with us, for it is toward evening, and the day is far spent. And now you can see why Zachariah said, Strike the shepherd, and the sheep will be scattered. And he went in to stay with them. Now it came to pass, as he sat at the table with them, that he took bread, blessed, and broke it, and gave it to them. Then their ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் வகுப்பு படிக்கிற அந்தோணி சாமி ஞாயிறு மறைக்கல்வி முடிந்த பிற்பாடு வெளியே வந்து கொண்டிருந்தான் அன்றைக்கு ஆசிரியர் இறுதி தீர்ப்பை குறித்து நடத்தியிருந்தார் அவனுக்கு மனதிலே பல கேள்விகள் ஆசிரியர் சொன்னாரே ஏழைகளுக்கு ஏதாவதை செய்தால் இயலாதவர்களுக்கு ஏதாவதை செய்தால் இயேசுவை பார்க்க முடியும் உயிர்த்த இயேசுவை கண்ணாலே பார்க்க முடியும் என்று சொன்னாரே எப்படி பார்ப்பது என்று யோசித்துக் கொண்டே வந்தவன் ஒரு பார்க் வழியாக நடந்து வந்தான் நடந்து வந்தவனுக்கு அவன் கண்ணிலே ஒரு பாட்டி தனியாக அமர்ந்திருந்தது பட்டது உடனடியாக அந்த பாட்டிக்கு அருகிலே போகலாம் என்று நினைத்து கொண்டு அந்த பாட்டிக்கு அருகிலே சென்று அவனும் அந்த பெஞ்சில் அமர்ந்தான் பாட்டியை பார்த்து சிரித்தான் பாட்டியும் திரும்பி அவனை பார்த்து சிரித்தார் அவன் பேக்கெட்டிலே கையை விட்டு தொழவி நாளுக்காக கொடுத்திருந்த சாக்லேட் பட்டை ஒரு நீளமான பட்டையை எடுத்து அதிலே பாதியை பிடித்து பாட்டிக்கு கொடுத்தான் மகிழ்ச்சியோடு அவனை பார்த்து பாட்டி சிரித்து கொண்டே அந்த சாக்லேட்டை மென்றார் மென்று கொண்டே அந்த பாட்டி அவனை பார்த்து புன்னகைத்தாள் அவனும் திரும்பி பொண்ண கொஞ்ச நேரம் இருவரும் அமர்ந்திருந்தார்கள் பிற்பாடு அவன் எழுந்து தன்னுடைய வழியை பார்த்து போனான் போனவனுக்கு என்ன தோண்டியதோ என்று தெரியவில்லை திரும்ப ஓடி வந்து அந்த பாட்டியை கட்டி தழுவி முத்தமிட்டு விட்டு திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு போனான் வீட்டுக்கு போன அவனை பார்த்த அவனது அம்மா என்னடா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க என்று கேட்டான் கேட்டவுடனே அவன் சொன்னான் அம்மா இன்னைக்கு இயேசுவை பார்த்தமா எவ்வளவு அழகா சிரிச்சாரு தெரியுமா உண்மையாலுமே அந்த சிரிப்பு ரொம்ப அருமையா இருந்துச்சுமா என்றார் பாட்டி தன்னுடைய வீட்டுக்கு போனாள் வயதான அந்த பாட்டியோடு இன்னொரு சகோதரியும் வசித்து வந்தாள் பாட்டியின் சகோதரி அவளை பார்த்து என்ன இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்க என்று கேட்டதற்கு பாட்டி சொன்னாள் நான் இயேசுவை பார்த்தேன் நான் நினைச்சதை விட அவர் ரொம்ப சின்ன பையனா இருந்தாரு ரொம்ப அழகா சிரிச்சாரு என்று ஆம் இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே நாம் எதிர்பார்க்காத திறனங்களிலும் எதிர்பார்க்காத இடங்களிலும் கூட இயேசுவை உயிர்த்த இயேசுவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று இன்றைய நாளிலே நற்செய்தி பகுதி நம்ம உணர்த்துகிறது எம்மா வழியிலே நடந்து சென்ற அந்த சீடர்களுக்கு இயேசுவை சந்திப்போம் என்கிற எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லை ஆனால் அவர்கள் இயேசுவை சந்தித்தார்கள் அவருடைய பேசி வருகிறார்கள் ஆனால் அவர்களுக்கு இயேசுதான் என்று தெரியவில்லை ஏனென்றால் அவருடைய கஷ்டம் அவருடைய துன்பம் அவர்களுடைய எல்லா விதமான பலவீனங்களும் கண்களை மறைத்திருந்தன நாமும் கூட துன்பங்களுக்கு மத்தியிலே வேதனைகளுக்கு மத்தியிலே வருத்தங்களுக்கு மத்தியிலே கவலைகளுக்கும் மத்தியிலே பக்கத்திலே இயேசு வருகிறதை காணாமல் இருக்கிறோம் நம் குடும்பங்களிலே இயேசு இருக்கிறதை காணாமல் இருக்கிறோம் நிறைய திரைகளை போட்டு வைத்துக் கொண்டு நம்மை சுற்றி இருக்கிற இயேசுக்களுக்கு மரியாதை கொடுக்காமல் இருக்கிறோம் நம்மை சுற்றி வாழ்கிற இயேசுக்களை மரியாதையோடு நடத்த அவர்களிடம் அன்பாய் பழக இயேசு நமக்காக வந்திருக்கிறார் என்பதை உணரத் தவறி இருக்கிறோம் ஆம் இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கிற இயேசுக்களை உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம் அந்த சின்ன பையன் பாட்டிக்கு இயேசுவாய் மாறியது போல இந்த பாட்டி சின்ன பையனுக்கு இயேசுவாய் மாறியது போல நமக்கும் நிறைய இயேசுக்கள் இருக்கிறார்கள் நம்மை சுற்றி நிறைய இயேசுக்கள் இருக்கிறார்கள் கணவனுக்கு மனைவிக்கு குழந்தைகளுக்கு பெற்றோருக்கு பக்கத்து வீட்டுக்காரருக்கு சண்டை போடுகிறவர்களுக்கு வழியில் நடக்கிறவர்களுக்கு பயணிக்கிறவர்களுக்கு என எல்லா இடங்களிலுமே இயேசுக்கள் சுற்றி கொண்டே இருக்கிறார்கள் இந்த இயேசுக்களை இனம் கண்டு கொள்ள வேண்டும் என்று இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம் சுற்றி இருக்கிற இயேசுக்களை இனம் கொள்வோம் ஆம் அன்பாக அருமையாக எல்லாரோடும் பழக வேண்டும் என்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவது என்னை சுற்றி இயேசு இருக்கிறார் என் பக்கத்துல இயேசு இருக்கிறார் என்னோடு பேசுகிறவர் இயேசு என்னோடு பழகிறவர் இயேசு என்னை பார்த்து சிரிக்கிறவர் இயேசு என்று நான் உணர்ந்து கொள்கிற பொழுது நான் எப்படி பதிலளிப்பேன் எப்படி அந்த இயேசுக்கு என்னுடைய அன்பை காட்டுவேன் ஆம் இயேசுவுக்கு அன்பை காட்ட வேண்டும் என்கிற பொழுது மட்டும் நமக்கு பக்தியும் பாசமும் எங்கிருந்துதான் வருகிறதோ தெரியவில்லை அதே பக்தியும் அதே பாசம் அதே அக்கறை அதே விதமான மதிப்பும் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நம் கண்ணால் காண்கிற இயேசுக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதுதான் இன்றைய வாசகம் நிறைய வேலைகளிலே நாம் இதே வாசகத்தை கேட்டிருப்போம் இன்றைக்கு இப்படி கொஞ்சம் யோசிப்போமே நம்மை சுற்றி இருக்கிற இயேசுக்களை பார்ப்போம் அவர்களுக்கு இயேசுவுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கிறோனோ அதே அளவுக்கு கொடுப்போம் இயேசுவுக்கு எவ்வளவு அன்பு செலுத்துகிறேனோ அதே அளவுக்கு அன்பு செய்வோம் இயேசுவை எவ்வளவு மதிக்கிறேனோ அவ்வளவு மதிப்போம் இயேசுவை எந்த அளவுக்கு நான் மேன்மையோடு பார்க்கிறேனோ அதே அளவுக்கு மேன்மையோடு பார்ப்போம் நம்மை சுற்றி சுற்றியிருக்கிறவர்களுக்கு நாம் கொடுக்கிற பொழுது நாமும் அந்த இடத்திலே ஒரு விண்ணக சூழலை உருவாக்குகிறோம் நம்மை சுற்றி இருக்கிறவர்களை இயேசுக்களாய் மதிக்கிற பொழுது அந்த இடத்திலே நாம் விண்ணகத்தை உருவாக்குகிறோம் நாம் ஆண்டவருடைய இறை அரசை அந்த இடத்திலே நிலை நிறுத்துகிறோம் இந்த எம்மா சீடர்கள் இந்த நிகழ்வுக்கு பின்னால் எப்படி இருந்திருப்பார்கள் யாராவது ஒருவரிடம் பழக வந்தால் பேச வந்தால் அவரிடம் உரையாட வந்தால் இவர் இயேசுவாக இருப்பாரோ இவர் இயேசுவாக இருப்பாரோ என்று நினைத்து நினைத்தே பேசியிருப்பார்களே நினைத்து நினைத்தே பழகி இருப்பார்களே நினைத்து நினைத்தே அவர்களை நல்ல விதமாக மரியாதையாக நடத்தி இருப்பார்களே அப்படி நாம் இருக்க வேண்டும் நாம் பேசுகிற ஒவ்வொருவரிடமும் நாம் ஒவ்வொரு ஒவ்வொருவரிடமும் நாம் உரையாடுகிற உறவாடுகிற ஒவ்வொருவரிடமும் இயேசுவை காண இயேசுவை எதிர்பார்த்து பழக நாம் முயற்சிக்க வேண்டும் நம் வழியாக இறை அரசு உலகம் முழுவதும் பரவ வேண்டும் ஆம் இறைவன் என்றென்றும் வாழ்த்த தருவாராக